அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். பருவம் 2, தமிழ் மொழி பாடம் தாள் 2, வாரம் 10, பாடம் 2, பேச்சுத்திறன் விளக்கம். மாணவர்களே, நாம் கடந்த வகுப்பில் பேச்சு தமிழ் என்பது குறித்த அறிமுகத்தை பார்த்திருந்தோம். பேச்சு தமிழை 3 நிலைகளில் அறிந்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தோம். 1 பேச்சு ஒலிகள், 2 பேச்சு திறன், 3 பேச்சுக்கலை. இதில் பேச்சு திறன் குறித்த செய்திகளை இந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மனிதனுடைய அன்றாட செயல்பாடுகளுள் ஒன்றாகவும் அத்தியாவசிய செயல்பாடுகளுள் ஒன்றாகவும் அனைத்து செயல்பாடுகளுக்கும் பயன்படக்கூடியதாகவும் இருப்பதுதான் இந்த பேச்சு தமிழ். பேச்சு என்பது ஒரு கருத்தை பரிமாற்றிக்கொள்ள பயன்படுகிற கருவி என்கிற அளவில் முதல் பயனாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது, கருத்து பரிமாற்றம் என்கிற நிலையிலிருந்து வளர்ந்து அந்த பேச்சை ஒரு திறனாக வெளிப்படுத்தி தன்னுடைய திறனை அதன் வாயிலாக உலகிற்கு அறிவிப்பது என்கிற நிலையில் இரண்டாவது பலனையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். கருத்தை பரிமாறிக்கொள்ள பயன்படுகிற ஒன்றாக முதல் நிலையும், அதே பேச்சை நம்முடைய திறனை வெளிப்படுத்த பயன்படுகிற ஒரு கருவியாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சில பயிற்சிகளை, சில நடைமுறைகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பேச்சு தமிழ் என்று வருகிற போது சரியான உச்சரிப்பு மிக முக்கியம். பேசும் பொழுது மொழியை நன்கு கையாளும் பொழுதும் ஒலிகளை தெளிவாக உச்சரித்து பழக வேண்டும். இதைத்தான் நாம் சொல் சுத்தம் என்று சொல்லுகிறோம். வீட்டில் வெளியில் பேசுகிற போது அது இயல்பான பேச்சாக இருக்கிறது. அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தாலும் சிலர் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் மேடையில், வானொலியில், தொலைக்காட்சியில் பேசுகிற போது மிகுந்த கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டும். அதில் முதன்மையாக நாம் கவனிக்க வேண்டியது பேசும் விதம். ஒருவரின் பேச்சினை கொண்டு அவருடைய ஆளுமை திறனை மதிப்பிட முடியும். பேசும் முறைக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கிறது.
ஒருவருடைய ஆளுமையின் மீது இருக்கும் கலாச்சார சுற்றுப்புற செல்வாக்கினை அவருடைய பேச்சின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பென் ஜான்சன் என்று ஒரு அறிஞர், புகழ்வாய்ந்த ஒரு அறிஞர், அவர் சொல்லுவார், பேச்சின் மூலம் உன் உள்ளத்தை காண்பேன் என்று. பேச்சின் மூலம் ஒருவருடைய உள்ளத்தை காணலாம் என்று பென் ஜான்சன் அவர்கள் கூறியிருக்கிற கூற்றும் உண்மையிலேயே எண்ணி பார்க்கத்தக்க ஒரு கூற்றுதான். இந்த பேசுகிற விதம் என்று பார்க்கும்போது குரல் தெளிவு, தொனி, பேச்சின் வேகம், பாணி, அங்க அசைவுகள் இவையெல்லாம் நாம் கவனிக்கத்தக்கவை. குரல் தெளிவு. குரல் தெளிவு. நாம் பேசுகிற சொற்களால் தான் நாம் மதிப்பிடப்படுகிறோம். குழறி பேசினாலோ அல்லது சொற்றொடர்களை சேர்த்து கூட்டி பேசினாலோ பிழையாக உச்சரித்தாலோ நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்பதை அடுத்தவர்களால் புரிந்து கொள்ள இயலாமல் போகும். ஆகையால் நாம் பேசுகிற சொற்கள் ஒவ்வொன்றையும் எதிரில் இருப்பவருக்கு தெளிவாக கேட்கும்படி பேச வேண்டும். நாம் பேசுகிற பேச்சில் அந்த குரலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் கருத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியும். பயன்படுத்துகிற சொற்கள், தொடர்கள் மிகவும் துல்லியமானவையாக இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு சொல்லையும் அதில் இருக்கும் ஒவ்வொரு அசை சொற்களையும் நன்கு உச்சரித்து பழக வேண்டும். உச்சரிப்பதற்கு கடினமான சொற்களை எல்லாம் பேசக்கூடாது. எளிமையான சொற்களையே நாம் பேசலாம். பேசக்கூடிய முறையில் ஓர் உயிர் துடிப்பு இருக்க வேண்டும். நன்கு கேட்கும் வகையில் இருக்க வேண்டும். சுருக்கமான கணீர் என்ற குரலில் பேசி பழக வேண்டும். முக்கியமான செய்திகளை சொல்ல குரலில் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வர வேண்டும். பேசும்போது முகத்தில் நவரசமும் வெளிப்படும்படி பேசுவது சிறப்பாக இருக்கும். சொற்களை படபடவென்று மிக அதிகமான வேகத்திலும் பேசுதல் கூடாது. இந்த பேச்சு திறனுக்கு அடுத்து நாம் கவனிக்க வேண்டியது உடல் அசைவுகள். உடல் மொழி என்று சொல்லுவார்கள், பாடி லாங்குவேஜ்.
பேசுகிற முறைக்கு நெருக்கமான இன்னொரு செயல்தான் உடல் மொழி என்று குறிப்பிடப்படும். ஒரு பொருள் குறித்த ஈடுபாட்டை அல்லது வெறுப்பை இந்த உடல் மொழி மூலமாக, இதை தொல்காப்பியர் மெய்ப்பாடு என்று குறிப்பிடுவார். அந்த மெய்ப்பாட்டின் வழியாகவும் நாம் வெளிப்படுத்தலாம். ஒரு நபரின் பக்குவம், உணர்வு பூர்வமான நிதானம், நாசுக்கான நடத்தை, தன்னம்பிக்கை, ஊக்க உணர்வு, கடின உழைப்புக்கான ஆர்வம், ஒருங்கிணைப்பு, சிந்தனை போக்கின் சீரான தன்மை, திடமான எண்ணம், கூட்டாக பணிபுரியும் திறமை, இவை போன்ற பலவற்றை அறிந்து கொள்ள பயன்படுகிற ஒன்றுதான் நேர்முக தேர்வு என்று சொல்லுவார். அந்த நேர்முக தேர்வில் உடல் மொழி மிக முக்கியமான பங்களிப்பை செய்யும். இந்த உடல் மொழியானது நம்முடைய இயல்பை அப்படியே வெளிக்காட்டிவிடும். ஆக பேசுகிற பொருளுக்கு பொருத்தமானதாக நம்முடைய உடல் அசைவுகள் இருக்க வேண்டும். ஆம், இல்லை, வியப்புனா புருவத்தை உயர்த்தி பார்ப்பது, பேசப்படுகிற கருத்து சோகமானதாக இருந்தால் தொய்வாக இருப்பது, பாராட்டும் போது அல்லது நன்றி தெரிவிக்கும் போது புன்னகைத்து அந்த செய்தியை தெரிவிப்பது, இவையெல்லாம் நாம் கவனிக்க தகுந்தவை. இந்த பேச்சு திறமை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மேற்சொன்ன செய்திகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றி அடுத்து சொல்ல இருக்கிற ஒரு இரண்டு நிலைகளையும் நீங்கள் மேற்கொண்டால் உங்கள் திறமையை எளிமையாக வளர்த்து கொள்ளலாம். ஆக உரையாடல் நிகழ்த்துவது, பாடம் தொடர்பான விரிவுரைகள், நேர்முக தேர்வுகளில் பதிலளித்தல், கலந்துரையாடல் நிகழ்த்துதல், இவையெல்லாம் நம் பேச்சு திறனை வெளிப்படுத்தும் களன்களாக இருக்கின்றன. சரி, பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான முதல் கட்டமாக ஒன்றை குறிப்பிடுகிறேன், கவனத்தில் எடுத்துக்கோங்க. செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கிற தலையங்கம் அல்லது ஒரு நீளமான ஒரு செய்தியை முதலில் சத்தம் போட்டு தெளிவாக படியுங்கள். படிக்கும்போது ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு சொல்லில் இருக்கக்கூடிய அசைக்கும் அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டும். சிறு சிறு சொற்களை சேர்த்தும் பெரிய வாக்கியங்கள் வருகிற போது இடைவெளி விட்டும் குரலை உயர்த்தியும் தாழ்த்தியும் உச்சரித்து பழகணும். நீண்ட சொற்றொடராக இருந்தா சிறிது இடைவெளி விட்டு படிக்க வேண்டும். படிக்கிற போது நீங்கள் பொருளை உணர்ந்து படிக்க வேண்டும்.
மேலும் பல்வேறு விதங்களில் நம்மை நாமே இவ்வாறான பயிற்சிகளில் நாம் நம்மை தேற்றிக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வாசித்து வாசித்து பழகுதல் என்பதுதான் பேச்சு திறனை வளர்த்துக் கொள்வதற்கான முதல் படிநிலை. சரி, இரண்டாவது படிநிலை என்ன என்றால், பேசுகிற முறையில் தெளிவான உச்சரிப்பு, ஏற்ற இறக்கங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும். இதையெல்லாம் நாம் சரியாக பின்பற்றுகிறோமா என்பதை நமக்கு நாமே சோதித்தறிய வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஏதேனும் ஒரு தலைப்பில் ஒரு பொருண்மை பற்றி பேசுவதை பதிவு செய்து கொள்ள வேண்டும். எல்லோரிடத்திலும் இன்றைக்கு திறன் பேசி இருக்கிறது, ஸ்மார்ட் போன். அதில் நீங்கள் பேசுகிற பேச்சை பதிவு செய்து பிறகு நீங்களே அதை கேட்டு பாருங்கள். அப்போதுதான் என்னென்ன திருத்தங்களை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறெல்லாம் நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு நாமே தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிறை என்ன, நம்முடைய குறை என்ன என்பதை முதலில் நாம் தெரிந்து கொண்டால்தான் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி எளிதாக பயணிக்க முடியும். அன்பர்களே, பேச்சு திறனை வளர்த்து கொள்ள உச்சரிப்பு, பேசும் முறை, உடல் அசைவுகள் இவையெல்லாம் அவசியம். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், தெளிவாக படித்து பாருங்கள். முதல் நிலை, நீங்கள் வாசித்து பதிவு செய்து அதை கேட்டு பாருங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து நீங்கள் நல்ல சான்றோர் பெருமக்களினுடைய பேச்சுக்களை எல்லாம் வானொலி அல்லது தொலைக்காட்சிகளின் வாயிலாக கேட்டு பாருங்கள், பார்த்து பாருங்கள். தொலைக்காட்சிகளில் செய்தி அலைவரிசைகளில் செய்திகளை எவ்வாறெல்லாம் வாசிக்கிறார்கள் என்பதை முதலில் உற்று நோக்குங்கள். இவ்வாறெல்லாம் செய்கிற போது நிச்சயம் நம்முடைய பேச்சு திறமை வளரும். இதற்கு உங்களுடைய முயற்சி, பயிற்சி அவசியம். நீங்கள் முயற்சி செய்து பயிற்சி மேற்கொண்டால் மட்டுமே உங்களுடைய பேச்சு திறமை வளரும். அன்பர்களே, அதில் உரையாடல் என்பதும் மிக முக்கியமான ஒன்று. உரையாடல் என்பது ஒருவர் மற்றொருவருடன் கலந்து பேசிக் கொள்வது, கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது. அப்போதும் நாம் பேச்சிற்குரிய அந்த நுண்மையான நிலைப்பாடுகளை எல்லாம், ஏற்ற இறக்கம், மெய்ப்பாடுகள், தொனி, அங்க அசைவு இதையெல்லாம் பின்பற்றுகிறோமா என்பதை அப்போது நாம் பார்க்கலாம்.
பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இங்கெல்லாம் பாடம் தொடர்பான விரிவுரைகள் நடத்தப்படும். அதையெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். அங்கு சான்றோர் பெருமக்களினுடைய பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய பேச்சு திறமை வளர்வதற்கு நல்ல ஒரு வழியை அது ஏற்படுத்தும். நேர்முக தேர்வுகளில் கலந்து கொள்ளுகிற நபர்கள் எல்லாம் தேர்வாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பொருத்தமான பதிலை தர வேண்டும். அப்படி தருகிறார்களா என்பதைத்தான் தேர்வர்கள் எதிர்பார்ப்பார்கள். பேச்சு திறமையை வளர்த்து கொள்ள இன்றைக்கு கலந்துரையாடல் என்கிற ஒரு முறைமை பின்பற்றப்படுகிறது. 4 அல்லது 5 நபர்கள் அமர்ந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகிற நிலையில் இந்த கலந்துரையாடல் அமைகிறது. அன்பு செல்வங்களே, இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய பேச்சு திறமையை வளர்த்து கொள்ளலாம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்லுவார்கள். அதற்கேற்ப நாம் என்ன பேசுகிறோம் என்பது பொறுத்துத்தான் நமக்கான விளைவுகள் வந்து சேரும். தனி மனிதன் முதல் சமுதாயம் வரைக்கும் இன்றைக்கு நமக்கு ஏற்படுகிற சிக்கல்களுக்கு தீர்வு என்ன என்றால் பேச்சுதான். நமக்கு வருகிற துன்பங்களில் பாதி துன்பம் அவரவர் பேச்சால் வருகிறது என்றே சொல்லலாம். ஆவேசத்தில், அவசரத்தில், கோபத்தில் பேசுகிற அந்த பேச்செல்லாம் பின்னாளில் நமக்கு துன்பத்தை கொடுக்கிற அளவில் மாறிவிடுகிறதை நாம் கவனிக்கின்றோம். இதையெல்லாம் உற்று நோக்குகிற அன்பு செல்வங்களே, பேச்சு மிக முக்கியம். அதை தரமாக திறமாக வெளிப்படுத்துவதுதான் உங்கள் திறமை. அந்த பேச்சு திறனை வளர்த்து கொண்டு நீங்களும் உங்கள் வீடும் நாடும் வளம் பெற இனிய வாழ்த்துக்களை கூறி இந்த வகுப்பை இத்துடன் நிறைவு செய்கிறோம். மீண்டும் புதிய செய்திகளோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுவது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி, வாழ்க வளமுடன்.